Katchatheevu விவகாரத்தில் RTI கொடுத்த இரண்டு விதமான தகவல்கள் ஏன் என்றும் பல்வேறு கேள்விகளையும் காங்கிரஸ் தரப்பில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை தருவதற்காக எமது செய்தியாளர் பால்முருகன் தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் பால்முருகன், இது தொடர்பான முழு விவரம் என்ன?
அது கச்சத்தீவு விவகாரத்தில் தற்போது பாஜக ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மீது ஒரு தகவலை பெற்று அதனை பத்திரிகைகளில் வெளியிட்டு அதனை அரசியலாக்கி வருகிறது. இது தொடர்பாக தற்போது கடந்த 2 நாட்களாக சர்ச்சை நீடித்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அதாவது 2015ஆம் ஆண்டு அப்போது தற்போதைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்தபோது கொடுத்த RTI தகவலுக்கும் தற்போது அமைச்சரான பிறகு அவர் இன்றைய தினம் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலுக்கும் பல்வேறு வித்தியாசங்கள் இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அப்போது ஜெய்சங்கர் அளித்த பதிலுக்கும் தற்போதைய பதிலுக்கும் ஏன் இத்தனை வித்தியாசம் என்கிற கேள்வியையும் அவர் எழுப்பியிருக்கிறார். 2015 ஜெய்சங்கர் வழங்கிய பதிலில் அதாவது கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக அது வெளியுறவுத்துறை சம்பந்தப்பட்டதால் கூடுதல் தகவல்களை வழங்க முடியாது என்கிற தகவல்களை அப்போது தெரிவித்திருக்கிறார். ஆனால் தற்போது அவர் அமைச்சரான பிறகு அரசியலுக்காக தற்போது ஏன் இது போன்ற புதிய சர்ச்சைகளை அவர் எழுப்பியிருக்கிறார். அரசியலில் அவர் பலியாடாக்கப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டையும் தற்போது ஜெயராம் ரமேஷ் முன்வைத்திருக்கிறார். 2015ஆம் ஆண்டு பாஜக அரசு வழங்கிய RTI தகவலையும் தற்போது வழங்கப்பட்டுள்ள இந்த RTI தகவலையும் ஒப்பீடு செய்துதான் இது போன்ற கேள்வியை தற்போது காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் எழுப்பியிருக்கிறார். முக்கியமாக வெளியுறவுத்துறை விவகாரங்களில் ஒன்றிய அரசு மிகவும் கவனத்துடன் கையாளக்கூடிய ஒரு பிரச்சனை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதனை அரசியல் ஆக்குவது கிடையாது. எந்த ஆட்சியாளர்களும் வெளியுறவுத்துறை விவகாரங்களில் மிக கவனமாக செயல்படுவார்கள் என்பதுதான் காலாகாலமாக நடந்து வரக்கூடிய நடைமுறை. ஆனால் அதற்கு மாறாக தற்போது வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் இன்று செய்தியாளர்களை சந்தித்து அறிவித்தது என்பது மிக அதிர்ச்சிக்குள்ளானதாக இருக்கிறது என்பதுதான் பல்வேறு தரப்பில் கூறப்படுகிறது. அந்த வகையில் தான் தற்போது ஜெய்ராம் ரமேஷும் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார். 2015ஆம் ஆண்டு பாஜக அரசானது கச்சத்தீவு தொடர்பாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கொடுத்த பதிலுக்கும் தற்போது அளித்துள்ள பதிலுக்கும் ஏன் இத்தனை வித்தியாசம் என்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார்.
தேர்தல் நேரத்தில் கச்சத்தீவை அரசியலாக்க பாஜக நாடகம் ஆடி வருவதாகவும் காங்கிரஸ் தரப்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி பால்முருகன்.